வணக்கம். Akash Akash RVM YouTube private channel. இன்னைக்கு பிப்ரவரி 8. இன்னைக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5 வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து அங்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதன் சார்பாக நம்மளுடைய இந்த யூடியூப் நெட்வொர்க் மூலியமாக நாங்கள் கருத்து கணிப்பு தெரியப்படுத்தியிருந்தோம். அதாவது எப்படின்னா Akash Akash RVM YouTube private network மூலியமாக வந்துட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்துட்டு திமுக முழுமையான வெற்றி பெறும் என்று எங்களுடைய கருத்து கணிப்பை நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். அதே இடத்துல வந்து திமுகவை எதிர்த்து அங்கே போட்டியிடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருடைய கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் வந்துட்டு கடந்த 3 மாதத்திற்கு முன்னாடி அவர் என்ன வெளிப்படுத்தியிருந்தார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சினிமா துறையில் வந்து தமிழ்நாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அங்கே சூப்பர் ஸ்டாரு, அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார்னு அவர் சொல்லியிருந்தார். அது குறிப்பாக சொல்லப்போனால் மதுராந்தகத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமாக கட்சி மீட்டிங்கில் வெளிப்படுத்தியிருந்தார். இன்றைக்கி அவரை வந்து அதை நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியினுடைய பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக, நாம் தமிழர் கட்சி இந்த 2 கட்சியும் தவிர மீதி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் என்ன தெரியுமா நினச்சாங்க? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம போட்டி போட்டோம்னா தோற்று போயிடுவோம், நம்ம தோல்வியை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓடி ஒளிஞ்சாங்க. ஆனால் அதே இடத்துல திமுக வந்து ஆளுங்கட்சி திமுகவை எதிர்த்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்துட்டு எதிர்கட்சியாக நின்று களம் இறங்கி அங்கு விளையாடி தோல்வியை சந்தித்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் இன்று பிப்ரவரி 8ஆம் தேதி தேர்தல் எண்ணிக்கை முடிவடைந்தது. அதில் எங்களுடைய கருத்து கணிப்புப்படி முழுமையாக திமுக வெற்றி பெற்றது என்பது தமிழக மக்களுக்கும் எங்கள் இந்த ஆகாஷ் ஆகாஷ் நெட்வொர்க்கினுடைய வாடிக்கையாளர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் என்பதை நாங்கள் இன்று முழுமையாக வெற்றி பெற்ற திமுக கட்சியின் தலைவர், இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞர் ஐயா ஈன்றெடுத்த பிள்ளை மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய நெட்வொர்க் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துகிறோம் என்பது ஒன்று. அதன் பின் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்துட்டு தமிழ்நாட்டில் 1008 அரசியல் கட்சிகள் இருக்கும்போது அனைவருமே அங்கே நம்ம தோல்வியை அங்கே போட்டியிட்டோம்னா தோல்வியை சந்திச்சிருன்னு சொல்லி ஓடி ஒளிஞ்ச அரசியல் கட்சிகளுக்கு முன்னால் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் அங்கே வந்து அவர் போட்டி போட்டார். அதே இடத்துல அவர் எங்களுடைய கருத்து கணிப்புப்படி அவர் தோல்வியை சந்திச்சிருந்தாலுமே, ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நான் ஒரு அரசியலில் சூப்பர் ஸ்டார் என்று அவர் சொன்னது போல் இன்றைக்கி ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர் போட்டி போட்டு அரசியல் கட்சிகள் எல்லாமே ஓடி ஒளியும் போது ஈரோடு தொகுதியில் அவர் போட்டி போட்டு இன்றைக்கி அவர் தோல்வியை சந்திச்சிருந்தாலும் அவருடைய அந்த ஒரு அரசியலினுடைய விளையாட்டு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எவராலும் அவருக்கு ஈக்குவலாக நிற்க முடியாது என்பதும் தெரியப்படுத்துகிறோம். அதன் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கு தொகுதியில் தோல்வியை சந்தித்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களுக்குமே எங்களுடைய ஒரு வெற்றி வாழ்த்துக்கள் தான் அவருக்கு கொடுக்கின்றோம். அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஓடி ஒளிந்ததற்காகத்தான். அவர் அன்று சொன்னது போல் தமிழகத்தில் சினிமா துறையில் சூப்பர் ஸ்டார் ரஜினி, அரசியலில் சூப்பர் ஸ்டார் நான் தான் என்று அவர் சொன்னது போல் இன்று அவர் களம் இறங்கி அந்த அரசியலில் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களிடம் முகத்தை காமித்து அவர் தோல்வியை சந்திச்சிருந்தாலும் தமிழக மக்கள் அனைவருமே அநேக மக்கள் வந்து ஈரோடு தொகுதியை தோல்வி சந்தித்த அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களுக்கு எத்தனையோ மக்கள் வந்து வாழ்த்துக்கள் தான் தெரியப்படுத்துகிறாங்க என்பது எங்களுடைய அந்த Akash Akash RVM YouTube private channel மூலியமாகவும் அது இல்லாமல் எங்களுடைய நெட்வொர்க் மூலியமாகவும் நாங்கள் நடத்தி வரக்கூடிய லைன் குரூப் என்று சொல்லக்கூடிய அதனுடைய வாடிக்கையாளர்களுக்குமே எங்களுடைய சேனலில் எங்களுடைய கருத்து கணிப்பு உன்னதமாக இருக்கும் என்பதை எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். வணக்கம்.